Hello folks, welcome to my YouTube channel. எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிற டாபிக் வந்து very important topic and premium கண்டென்ட்டோட ஒரு லெக்சர் வந்து இப்போ பப்ளிக்காக போட போகிறேன். என்னோடய டிஸ்கார்டோட ப்ரீமியம் கண்டென்ட்டில் இருக்கிற லெக்சர்ஸில் வந்து இப்போ ஒன் ஆஃப் the lecture வந்து இது. இந்த லெக்சர் வந்து போத் பப்ளிக் அண்ட் ப்ரீமியம் ரெண்டு பேர்த்துக்குமே introduction to standard deviations and how we integrate standard deviation into our trading. Okay, so இந்த லெக்சரோட கண்டினியூவேஷன்ஸ் இது எப்படி ட்ரேடில் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதெல்லாம் ப்ரீமியம் மெம்பர்ஸ்க்கு டிஸ்கார்டில் அடுத்தடுத்த டேஸில் அப்லோட் செய்யப்படும். இது வந்து ஃபஸ்ட்டு இன்ட்ரோடக்ஷன். இதை ஒர்க் பண்ணி பாருங்கள். டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம டிஸ்கஷன் ஏரியாஸில் உங்களோட டவுட்ஸை போஸ்ட் பண்ணுங்கள், நான் கிளியர் பண்ணுறேன். Okay, let me go into this topic. So நம்ம மார்க்கெட்டில் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன்ஸ் அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. மார்க்கெட்டில் வந்து ஸ்மார்ட் மணி இருக்காங்க பார்த்தீங்களா? ஸ்மார்ட் மணி வந்து ஒரு லிக்விடிட்டி ரைடை மேக் பண்ணும்போது அவங்க வந்து ஏதாவது ஒரு பிடி அரேலையோ இல்லை இம்பேலன்சஸை சரி பண்ணும்போதோ இல்லை sell side or buy side லிக்விடிட்டியை கீழே இருக்கிற ஸ்டாப்ஸை வந்து ரைட் பண்ணும்போதோ தான் வந்து அவங்க லிக்விடிட்டி ரைடாக வந்து மார்க்கெட்டில் நம்ம எடுத்துக்குவோம். ஓகேவா? ஒரு இம்பேலன்ஸை சரி பண்ணாலும் அது லிக்விடிட்டி ரைடு தான். ஏன்னா இப்படி வந்து ஒரு எஃப்விஜி இம்பேலன்ஸ் இருக்குது, buy side imbalance or sell side imbalance எதுவாக வேணா இருக்கட்டும். இந்த டெலிவரி ஆகாத ஒன்லி பை சைடு மட்டும் டெலிவரி ஆகி செல் சைடு டெலிவரி ஆகாத இந்த கேண்டிலோட மிடில் பார்ட்டில் இருக்கிறது லிக்விடிட்டி தான். அதை மார்க்கெட் வந்து கிராப் பண்ணுச்சுனாலும் அதுக்கு பேர் லிக்விடிட்டி ரைடு தான். சரிங்களா? அதே மாதிரி செல் சைடு ஏற்கனவே இருக்கிற ஓல்டு லோஸ் அண்ட் ஓல்டு ஹைஸ்க்கு மேலே இருக்கிற லிக்விடிட்டிஸை மார்க்கெட் வந்து ஸ்டாப் ஹண்ட் பண்ணுறதும் லிக்விடிட்டி ரைட்ஸ் தான். ஓகே, அண்டு பிடிஆர்எஸும் இதே தான், சேம் ப்ரொசீஜர். மார்க்கெட்டில் வந்து அதுகளும் லிக்விடிட்டி ரைட்ஸாக தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இங்கெல்லாம் மார்க்கெட்டில் institutional players or smart money வந்து லிக்விடிட்டி ரைட் பண்ணும்போது பேசிக்லி அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஆர்டர் பிளாக்கை மேக் பண்ணுவாங்க. ஆர்டர் பிளாக்கோட டெஃபினேஷன் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அதுக்கு கீழே இருக்கிற ஆர்டர்ஸை மார்க்கெட்டோட அல்காரிதம் டேக் அவுட் பண்ண விடாமல் பிளாக் பண்ணுறதுக்கு பேர் தான் ஆர்டர் பிளாக். ஸோ இன்ஸ்டியூஷன் வந்து ஒரு ஆர்டர் பிளாக்கை இங்கிருந்து இங்கே வரைக்கும் மேக் பண்ணுறாங்க அப்படின்னா இந்த ஆர்டர் பிளாக்குக்கு இந்த ஆர்டர் பிளாக் இங்கிருந்து கீழே புஷ் பண்ணாங்க பார்த்தீங்களா, ஒரு லிக்விடிட்டிக்கு கீழேயோ இல்லை ஒரு இம்பேலன்ஸ்லையோ, இதில் வந்து அவங்க பை பண்ணிகிட்டே வந்திருப்பாங்க. இப்போ நான் பையிங்க்கான எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இதில் வந்து அவங்க பை பண்ணிகிட்டே வந்து இதை எக்ஸ்பேண்ட் பண்ணதுக்கப்புறம் இந்த ஏரியாஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. ஏன்னா இதுக்கு கீழே தான் அவங்களோட பொசிஷன் இருக்குது. ஸோ இந்த ஏரியாஸை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுவாங்க. இது ஆர்டர் பிளாக்காக மாறிடும். ஓகே, ஸோ இந்த ஆர்டர் பிளாக் எவ்வளோ தூரம் அவங்க லிக்விடிட்டி எந்த ஏரியாவிலேருந்து எவ்வளோ தூரம் வந்து அந்த லிக்விடிட்டிக்குள்ளே டெப்த்தாக போனாங்களோ அதே லெவலுக்கு ப்ரைஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. அதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் டீவியேஷன்ஸ். ஓகே, ஸோ இந்த ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை நம்ம இப்படியும் பார்க்கலாம், இந்த மாதிரி ப்ரொசீஜர்லேயும் நம்ம யூஸ் பண்ணலாம். அண்டு பேசிக்காக மார்க்கெட்டில் ஸ்டாண்டர்ட் டீவியேஷன் யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து பவர் ஆஃப் த்ரீ கேண்டில்ஸோட பவர் ஆஃப் த்ரீ பற்றியும் தெரிஞ்சிருக்கணும். இது வந்து introduction to standard deviation and power of த்ரீக்குள்ள standard டிவியேஷனை எப்படி இன்டெகிரேட் பண்ணுறது அப்படிங்கிறதையும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ ஒரு கேண்டில் வந்து ஓப்பன், இந்த மாதிரி ஒரு கேண்டில் உருவாகுது. இது வந்து ஒரு புல்லிஷ் கேண்டில்னு வச்சுக்குவோம். ஸோ இங்கே வந்து ஓப்பன் ஆகிருக்குது. இது வந்து மேனிப்புலேஷன் அண்ட் இது வந்து கேண்டிலோட பாடி, இது வந்து க்ளோஸ், இது வந்து ஹை. இந்த மாதிரி ஒரு கேண்டில் இருக்குதுன்னா இதில் வந்து பேசிக்கலி மூணு ஃபேஸஸ் வந்து மார்க்கெட்டில் இருக்கும். நான் இந்த last phase of monthly power of three அப்படின்னு ஒரு லைவ் ஸ்ட்ரீம் பண்ணியிருப்பேன். அதுலேயுமே இதை பற்றி தான் பேசியிருப்பேன், பட் இன்டெப்த்தாக பேசியிருக்க மாட்டேன். மூணு ஃபேஸஸில் ஃபஸ்ட்டு ஃபேஸ் வந்து அக்குமுலேஷன் ஃபேஸ். எல்லா கேண்டிலோட ஓப்பனிங்லேயும் மார்க்கெட் வந்து அக்குமுலேட் பண்ணும். இது எந்த டைம் ஃப்ரேமுக்கும் தனித்துவமானது கிடையாது, எல்லா டைம் ஃப்ரேமுக்கும் சேம் தான் இது. Okay, monthly, weekly, daily, hourly, whatever you take. Okay, எல்லா கேண்டிலோட ஸ்டார்டிங்கும் அக்குமுலேஷனில் தான் ஸ்டார்ட் ஆகும். அண்ட் அங்கிருந்து மார்க்கெட் வந்து மேனுப்புலேட் பண்ணும். அந்த மேனுப்புலேஷன் ஃபேஸை முடித்ததுக்கப்புறம் எக்ஸ்பேன்ஷன் ஃபேஸஸ்க்கு போய் மார்க்கெட் வந்து எண்ட் ஆகும். இதே தான் வந்து பேரிஷ்க்கு தலைகளாக நடக்கும், அக்குமுலேஷன், மேனுப்புலேஷன் அண்ட் டிஸ்ட்ரிபியூஷன். ஓகேவா? இது வந்து புல்லிஷ் கேண்டில், இது வந்து பேரிஷ் கேண்டிலோட பேசிக்கான ஸ்ட்ரக்சர். இதில் இந்த மேனுப்புலேஷன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேனுப்புலேஷன் வந்து நம்ம ஆர்டர் பிளாக்காக எடுத்துக்கலாம். ஓகே, எல்லா பவர் ஆஃப் த்ரீலையுமே இது வந்து ஆர்டர் பிளாக். இங்கே வந்து ஸ்மார்ட் மணி வாங்கியிருப்பாங்க, ஓப்பனுக்கு கீழே தான் அவங்க வாங்குவாங்க. ஸோ இந்த இடத்துல அவங்க பை பண்ணியிருப்பாங்க. இந்த மேனுப்புலேஷன் ரேஞ்சை வந்து நம்ம ப்ரொஜெக்ட் பண்ண முடியும் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனால். ஓகே, ஓகே, ஸ்டாண்டர்ட் டிவியேஷனுக்கு ஒரு இன்ட்ரோடக்ஷன் தந்தாச்சு. அப்புறம் ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோட டூல்ஸை வந்து எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூல் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷனை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்க முடியும். இதை வச்சு நீங்கள் மெஷரிங் டூல் தான் இது. ஓகே, இதை நீங்கள் வச்சு ப்ரைஸை மெஷர் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் பேசிக்காக இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் என்னென்ன லெவல்ஸ் வந்து அவங்களுக்கு முக்கியமான தேவை, அதை எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது நான் இந்த வீடியோவில் இப்போ சொல்லிடுறேன். ஓகே, இந்த செட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா 0 and 1 வந்து இந்த ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோட பேசிக் லெவல்ஸ் 0 and 1. 0.5 வந்து இந்த ஆர்டர் பிளாக்கோட மீன் த்ரெஷோல்ட். ஏன்னா இது ஆர்டர் பிளாக்கை வச்சு தானே நம்ம ப்ரொஜெக்ட் பண்ணுறோம். ஓகே, இங்கே நான் மறுபடியும் கூட பாத் டூல், ஓகே, இங்கே நான் மறுபடியும் கூட காமிச்சிட்றேன். ஸோ இது வந்து அக்குமுலேஷன் ஃபேஸ். அக்குமுலேஷன் வந்து இப்படியும் நடக்கலாம், டைரெக்டாகவும் நடக்கலாம், இப்படியும் நடக்கலாம், கீழ் நோக்கி இருக்கிற அக்குமுலேஷன் நடக்கலாம். இந்த அக்குமுலேஷன்லேருந்து மார்க்கெட் வந்து மேனுபுலேட் பண்ணுது, செல் சைடு லிக்விடிட்டி ரைட் பண்ணுது, இல்லை ஏதாவது ஒரு ஹையர் டைம் ஃப்ரேம் பிடி அரேவ் இந்த இடத்துல மிட்டிகேட் பண்ணுது. I don't know what is it. So இந்த ஒரு லெக்குக்கு பேர் வந்து ஆர்டர் பிளாக். இங்கேருந்து மார்க்கெட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகுது. ஸோ இந்த லெக்கை தான் நம்ம வந்து ப்ரொஜெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இந்த லெக் வந்து ஆர்டர் பிளாக் தானே. ஸோ அதோட மீன் த்ரெஷோல்ட் லெவல் நமக்கு தேவை. So 0, 1 mean threshold and -0.5 and 2 and 2.5 deviations, -2, -2.5 deviations. So -2, -2.5, -4. Okay, -4. இந்த லெவல்ஸ் வந்து பேசிக்காக ஸ்டாண்டர்ட் டிவியேஷனில் முக்கியமான லெவல்ஸ். இதை ஃபிபோனாச்சி ரிட்ரேஸ்மெண்ட் டூலில் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதை தவிர முக்கியமான லெவல்ஸ்னு எனக்கு தேவைப்படல. ஸோ -1, -1.5 தேவையினாலும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். பட் இது ரொம்ப கஜ கஜன்னு இருக்கிற நாட்டுக்கு I don't use it. Okay, but basically என்னென்னா, இங்கிருந்து smart money, institutional smart money வந்து லிக்விடிட்டிக்கு கீழே எவ்வளோ தூரம் புஷ் பண்ணாங்களோ அதே அளவுக்கு இந்த ப்ரைஸுக்கு மேலே ஒன் டைம் வந்ததுக்கப்புறம் ஒன் டீவியேஷன் வந்துருச்சுன்னு அர்த்தம். எவ்வளோ தூரம் புஷ் பண்ணாங்களோ அதே அளவுக்கு ஒன் டைம் வந்துட்டாங்க அப்படிங்கிறது one deviation. And normally 2 to 2.5 டீவியேஷனுக்கு market வந்த உடனே ரிட்ரேஸ்மெண்ட்டுக்கு ரெடி ஆயிரும். ஓகே, ஸோ நமக்கு வந்து இதுதான் முக்கியமான லெவல்ஸ். இந்த 2 and 2.5 டீவியேஷனில் மார்க்கெட் வந்து ரிட்ரேஸ்மெண்ட் மோடுக்கு ஆர் ரிவர்சலுக்கு ரெடி ஆயிரும். ஓகே, ஸோ இதை பற்றி இன்னும் இன்டெப்த்தான லெக்சர்ஸ் வந்து நம்ம ப்ரீமியம் கண்டென்ட்லாம் நான் போடுறேன் அடுத்தடுத்த நாளில். பட் இப்போதைக்கு நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த லெக்கு ப்ரொஜெக்ட் ஆகி மேலே டெலிவரி கொடுக்கும்போது 2 and 2.5 டீவியேஷனுக்கு மார்க்கெட் ரீச் பண்ண உடனே ரிட்ரேஸ்மெண்ட் ஆர் ரிவர்சலுக்கான சைன்ஸ் வருதா அப்படின்னு சொல்லி மார்க்கெட்டில் பார்க்க ஆரம்பிங்க. ஓகே, அண்ட் அதிகபட்சமாக மார்க்கெட் வந்து யூஸ்வலி 80% ஆஃப் டைம் அதிகபட்சமாக மார்க்கெட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடியது -4 டீவியேஷன்ஸ். ஓகே, 4 மடங்கு இங்கேருந்து ப்ரைஸை எவ்வளோ தூரம் கீழே புஷ் பண்ணாங்களோ அதில் 4 மடங்கு தான் அதிகபட்சமாக மார்க்கெட் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகும். So this is standard deviation. இதை வந்து ப்ரைஸில் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னா, பவர் ஆஃப் த்ரீயோட ஃபேஸஸில் மேனிப்புலேஷன்லேருந்து நீங்கள் வந்து எக்ஸ்பேன்ஷன்ஸை வந்து மெஷர் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணலாம். 2 and 2.5 டீவியேஷனில் வந்து உங்களுக்கு ரிவர்சல்ஸ் ஆர் ரிட்ரேஸ்மெண்ட் வரும். 0.5 இருக்குது பார்த்தீங்களா? இந்த 0.5ல் வந்து low risk buy or low risk sell conditions வந்து இந்த இடத்துல நடக்கும். 0.5லேருந்து 0 வரைக்கும் இருக்கிற இந்த லெவல்ஸில் வந்து low risk buy. Low risk பைனா என்ன? ஆக்சுவலி லோ ரிஸ்க் பை அப்படின்னா ரொம்ப ரிஸ்கே இல்லாத பை பண்ணுற இடம் அப்படிங்கிற அர்த்தம். ரொம்ப ரொம்ப ஹை ப்ராபபிலிட்டி எக்ஸ்பேண்டிங் கண்டிஷனுக்கான இடம் வந்து 0.5 to 0 அந்த லெவல்ஸ்க்குள்ள. இங்கே வந்து நீங்கள் fair value gap, order block, sell side liquidity raids, fair value கேப்பில் இருக்கிற லிக்விடிட்டி ரைட்ஸ், ஆர்டர் பிளாக்கோட ஓப்பனிங் ப்ரைஸஸ், வீக்லி ஓப்பனிங் கேப்போட 50% பிரேக்கர்ஸ், இந்த மாதிரி பிடிஆர்ஏஸ் எல்லாமே வந்து இந்த இடத்துல ரியாக்ட் ஆகும்போது ரொம்ப பெரிய எக்ஸ்பேன்ஷன் கொடுக்கும். Price will push towards 2 and 2.5 deviations. Okay, so இது வந்து ஸ்டாண்டர்ட் டிவியேஷனோட basic introduction. 2 and 2.5 டிவியேஷன்லேருந்து market ரிட்ரேஸ்மெண்ட்டுக்கு வருதா இல்லை ரிவர்சல் ஆகுதா அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இந்த லோ டு இந்த ஹை வரைக்கும் மெஷர் பண்ணிங்கன்னா ஈக்லிபிரியம் இருக்கும். ஓகே, இதையும் நான் இந்த இதுலேயே சொல்லிடுறேன். ஓகே, இப்போது இங்கேருந்து நம்ம மெஷர் பண்ணிட்டோம். மார்க்கெட் வந்து 0.5ல் ஒரு என்ட்ரி கொடுத்து 2 and 2.5 டீவியேஷனுக்கு இங்கே போய் டச் பண்ண உடனே ரிட்ரேஸ் ஆயிரும், ரிவர்ஸ் ஆயிரும் அப்படி இல்லை. இங்கே ஏதாவது ஒரு ஹையர் டைம் ஃப்ரேம் பிடிஆர்ஏ இருக்கும், அதோட மேட்ச் பண்ணி வரணும். ஓகே, ஸோ இந்த இடத்துல மார்க்கெட்டில் 2 and 2.5 deviation வந்த உடனே மார்க்கெட்டில் ரிட்ரேஸ் ஆகுதா ரிவர்ஸ் ஆகுதா அப்படிங்கிறத எப்படி ஃபைண்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஈக்லிபிரியம். ஸோ இந்த லோ டு இந்த ஹை வரைக்கும் இருக்கிறதுல ஈக்லிபிரியம் இருக்கும் பார்த்தீங்களா? இந்த ஈக்லிபிரியத்துக்கு மார்க்கெட் வந்து கீழே இருக்கிற sell side liquidity or any பிடிஆர்ஏவை mitigate பண்ணிட்டு டைரெக்டாக மார்க்கெட் மறுபடியும் எக்ஸ்பேண்ட் ஆகி 4 டிவியேஷனாக ரீச் பண்ண பார்க்கும். ரிட்ரேஸ்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா இந்த மூவ் வந்து இங்கேருந்து கீழே வர்ற மூவ் வந்து ரிட்ரேஸ்மெண்ட்டாக இருந்துச்சுன்னா 50%க்கு கீழே இருக்கிற sell side liquidity or any PD arrays ஓடியாக கூட இருக்கலாம். ஓகே, இந்த இடத்துல 62 to 79% வரைக்கும் இருக்கிற ரிட்ரேஸ்மெண்ட்டாக கூட இருக்கலாம். ஓடியில் வந்துட்டு மார்க்கெட் வந்து 4 டிவியேஷனுக்கு ப்ரைஸ் வந்து புஷ் ஆகும். இது வந்து ரிட்ரேஸ்மெண்ட்டுக்கானது. ரிவர்சலாக இருந்துச்சுன்னா இங்கேருந்து டைரெக்டாக மார்க்கெட் ரிவர்ஸ் ஆயிரும். அந்த ரிவர்ஸ் ஆகிறதுக்கும் மார்க்கெட் மேனிப்புலேட் பண்ண இங்கே ஒரு ரேஞ்ச் இருக்கும். அந்த ரேஞ்சை வச்சு you can project the price lower. Okay, so இதுதான் வந்து ஸ்டாண்டர்ட் டீவியேஷனோட பேசிக்கான இன்ட்ரோடக்ஷன். ஸ்டாண்டர்ட் டீவியேஷனை எப்படி ப்ரைஸில் இன்டகிரேட் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு இதுக்கு ஒரு எக்ஸாம்பிளும் நான் காமிச்சிட்றேன். ஓகே, இப்போ ரீசண்டாக இதை வந்து நான் என்ன சொன்னேன், ஒரு லிக்விடிட்டி ரைட்லேயோ ஒரு பிடிஆர்ஏ இன்டகிரேஷனில் மிட்டிகேஷன் ஆஃப் பிடிஆர்ஏலையோ, higher time frame PD array, okay, not lower time frame, அதுலேயும் நீங்கள் யூஸ் பண்ணலாம், but I don't recommend it. PDRA மிட்டிகேஷன்லையோ இல்லை லிக்விடிட்டி ரைட்லேயோ வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம்னு நான் சொன்னேன். இப்போதைக்கு ரீசன்ட் டைமில் நடந்த பிடிஆர்ஏ மிட்டிகேஷன் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு ஹையர் டைம் ஃப்ரேம் பிடிஆர்ஏஸ்லேருந்து சாரி ஹையர் டைம் ஃப்ரேம் பிடிஆர்ஏஸில் மிட்டிகேட்டே மார்க்கெட் ஆக கிடையாது. டெய்லியாக இருக்கட்டும் வீக்லியாக இருக்கட்டும், நோ பிடிஆர்ஏஸ் வாஸ் மிட்டிகேட்டட். இந்த இடத்துல fair value gap volume imbalance இருக்குது. இதுக்கு நான் இந்த வாரம் வரும்னு நினச்சேன், இன்னும் ஒரு நாள் இருக்குது, பார்ப்போம் மார்க்கெட்டில் என்ன நடக்குதுன்னு. அண்டு இந்த மாதிரி கண்டிஷனில் இருக்கும்போது நமக்கு இப்போதைக்கு நடந்த ரீசண்டான விஷயம் வந்து இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர் வந்து இந்த liquidity raid or liquidity purge, previous டேஸோட liquidity. And this is all time highs. நம்ம ஆல் டைம் ஹைஸ்க்கு மேலே இருக்கிறோம். ஸோ இந்த லிக்விடிட்டி தான் ஆல் டைம் ஹைஸ். இதையே மார்க்கெட் வந்து லிக்விடிட்டி பர்ஜ் பண்ண இந்த லிக்விடிட்டி ரைடு வந்து, so this low to this high, that is an order block, institutional level order block. இந்த லிக்விடிட்டி ரைடை ஹை டு லோ வரைக்கும் ப்ரொஜெக்ட் பண்ணிங்க அப்படின்னா 0.5 லெவல்ஸில் வந்து லோ ரிஸ்க் செல் கண்டிஷன்ஸ். இந்த இடத்துல செல்லிங்கில் தானே நம்ம மார்க்கெட்டில் வரோம். So this is your projection range, smart மணியோட இன்டகிரேஷன் ரேஞ்ச். இங்கேருந்து மார்க்கெட்டில் வந்து 0.5ல் வந்து low risk buy condition, sorry sell condition. So low risk sell condition இங்கே என்ன இருக்குது? ஃபேர் வேல்யூ கேப். இங்கேயும் ஒரு ஃபேர் வேல்யூ கேப் இருக்குது. ஸோ இந்த ஃபேர் வேல்யூ கேப்பில் மிட்டிகேஷன், ஸ்மார்ட் மணியோட என்ட்ரிஸ், அக்குமுலேஷன். இந்த அக்குமுலேஷன் அப்படிங்கிறது என்ன நினைக்கிறீங்க? ஸ்மார்ட் மணி இங்கே என்ட்ரு ஆகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட பொசிஷன் எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணும்போது தான் அதை ரிலீஸ் பண்ணுவாங்க. இது வந்து smart money entry, buy side liquidity raid, again smart money entry, fair value gap mitigation with buy side liquidity raid, again smart money entry. Okay, and this is another order block mitigation. இந்த இடத்துல இன்விசிபிளாக ஒரு ஆர்டர் பிளாக் இருக்குது. அந்த ஆர்டர் பிளாக்கோட மிட்டிகேஷன் இங்கே இருக்குது. So this is smart money entry and this fair value gap 0.5, low risk sell condition, smart money entry, and where they deliver to 2 and 2.5 deviations. And அங்கே வந்து what PDRA இங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வீக்லி ஓப்பனிங் கேப்போட filling point. Okay, so this is weekly opening gap. அந்த வீக்லி ஓப்பனிங் கேப்போட ஃபில்லிங் பாயிண்ட் வரைக்கும் மார்க்கெட் டெலிவரி பண்ணிவிட்டு ரிட்ரேஸ்மெண்ட் ஆர் ரிவர்சல்ஸ் கண்டிஷன்ஸில் நான் என்ன சொன்னேன்? Sell side liquidity raid, sorry, இங்கே வந்து வீக்லி ஓப்பனிங் கேப்பை ஃபில் பண்ணதுக்கப்புறம் மார்க்கெட் வந்து ஈக்குலிபிரியத்துக்கு, இப்போ வந்து நம்ம செல்லிங் கண்டிஷனில் இருக்கிற நாட்டிக்கு பை சைடு லிக்விடிட்டிஸை ஈக்குலிபிரியத்துக்கு மேலே இருக்கிற பை சைடு லிக்விடிட்டிஸை டேக் அவுட் பண்ணிவிட்டு கண்டினியூ ஆகும், 4 டிவியேஷன் வரைக்கும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது கண்டினியூ ஆகுதான்னு பார்ப்போம். இந்த ப்ரொஜெக்ஷனோட வேலை இந்த இடத்துல முடிஞ்சுது. இந்த ரிட்ரேஸ்மெண்ட்டுக்கு ஆன ஃபியூச்சர்ஸ்க்கான பிளாக்ஸும் இங்கேயே இருக்கும். ஸோ இதே டைம் ஃப்ரேம்லேயே அந்த பிளாக்ஸ் இருக்காது. இப்போ நான் இந்த இடத்துல நான் ப்ரொஜெக்ஷனுக்கான லெவல்ஸ் போட்டோம் அப்படின்னா 2 and 2.5 டீவியேஷனில் 5 மினிட் 3 மினிட் அந்த மாதிரி டைம் ஃப்ரேம்லேருந்து இதை ப்ரொஜெக்ட் பண்ண முடியும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்டர் பிளாக்கோட 50% இந்த லெவல்ஸை வந்து ஹோல்ட் பண்ணிக்குது, which is a positive sign. எக்ஸாக்டாக 50% வந்த உடனே பாடிஸ் வந்து ஸ்டாப் ஆயிடுச்சு. Okay, so this is standard deviation. இதை நான் இன்னும் மறுபடியும் நான் இதை பற்றி நான் நிறைய பேசுகிறேன். ஓகே, இப்போதைக்கு இது இன்ட்ரோடக்ஷன் சீரீஸ் தான். இதுலேயே நான் எல்லா இன்ஃபர்மேஷனையும் திணிக்க விரும்பலை. இது வந்து ஒன் டைப் லிக்விடிட்டி ரைடில் வந்து மார்க்கெட்டை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுறது. அண்டு நான் சொன்ன மாதிரி open low high close method பிரகாரம் ப்ரொஜெக்ட் பண்ணலாம். Open low high close method பிரகாரம் accumulation, manipulation and distribution phases இருக்குன்னு நான் சொன்னேன் பார்த்தீங்களா? நான் ஒரு டயக்ராம் வரைஞ்சிருப்பேன். So this is accumulation, manipulation and distribution phase. இது வந்து கிளாசிக் பை சைடு கேண்டிலோட ஃபார்மேஷன்.
இந்த ஃபார்மேஷனில் நம்ம இப்போ இந்த மந்தோட பேங்க் நிஃப்டி கேண்டில்ஸோட ஃபிக்ஸ் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மந்தோட பேங்க் நிஃப்டி கேண்டில் வந்து ஸ்டார்ட் ஆனது ரைட் தேர். ஓகே, மேபி இன்னும் கொஞ்சம் திக் பண்ணிக்கிறேன். Okay, right there to right here. இது வந்து பேங்க் நிஃப்டியோட ஏப்ரல் மந்தோட எண்டு. ஸோ இந்த மாதத்தோட ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் பார்த்தீங்கன்னா classic buy side candle. Okay, accumulation, manipulation and distribution. சரிங்களா? Sorry. Okay, accumulation, manipulation and distribution. மேனிப்புலேஷனில் 0.5, 0 to 0.5ல low risk buying conditions. So இதுதான் கம்ப்ளீட் மேனிப்புலேஷன் ஓட சைக்கிள். இங்கிருந்து இவ்வளோ தூரம் மார்க்கெட் வந்து விக்கு விட்டுருக்கு. ஓகேவா? இதோட ஓப்பனிங் ப்ரைஸ் எங்கே இருக்குது? எக்ஸாக்டாக ஓப்பனிங் ப்ரைஸ்லேருந்து வச்சோம்னா, so this is open, right? Yes, that's open. And இது வந்து விக். ஸோ இது வந்து மேனிப்புலேஷனாக நான் எடுத்துக்கிறேன். இதில் 0 to 0.5 வந்து மார்க்கெட்டில் லோ ரிஸ்க் பையிங் கண்டிஷன். நம்ம இப்போ மந்த்லி கேண்டில் பார்க்குற நாட்டிக்கு கொஞ்சம் ஹையர் டைம் ஃப்ரேம் போய்க்கலாம். 1 hour ஒரு 4 hour ரெண்டில் எது வேணால் பார்க்கலாம். ஓகே, 0 to 0.5ல weekly opening gap தான் இருந்துச்சு. இந்த இடத்துல உங்களுக்கு மார்க்கெட் என்ட்ரியே கொடுக்கல. எஸ், I know. ஆனால் வேறு நிறைய வழிகள்லையும் நீங்கள் என்ட்ரு ஆகலாம். ஓகே, இது ஒன்று தான் என்ட்ரி இல்லை. ஆனால் ஸ்மார்ட் மணிக்கு இது லோ ரிஸ்க் பை. ஓகே, இது லோ ரிஸ்க், அவங்களுக்கான லோ ரிஸ்க் பையிங் கண்டிஷன். இந்த இடத்துல அவங்க கண்டிப்பாக அல்காரிதம் பை பண்ணிடும், அவங்க பை பண்ணுவாங்க அண்ட் அல்காரிதமும் பை பண்ணிடும். So this is their buying condition. So இந்த ஆர்டர் பிளாக்கை மார்க்கெட் ஆக்டிவேட் பண்ணி ரீமிட்டிகேட் பண்ணும்போது that is your low risk buy. இந்த ஆர்டர் பிளாக்கோட விக்கு, நான் விக்கை பற்றி லாஸ்ட் லைவ் ஸ்ட்ரீமில் பேசியிருந்தேன். அந்த விக்கோட 50%க்கு கீழேயே அவங்க ஸ்டாப் லாஸ் வைக்கலாம். You can expect delivery to 2 and 2.5 deviation. 2 and 2.5 deviation வந்தது உடனே மார்க்கெட்டில் ரிட்ரேஸ்மெண்ட் ஆர் ரிவர்சலுக்கான கண்டிஷன் வந்து ஆக்டிவேட் ஆயிருன்னு சொன்னேன். Here is your retracement. So இது வந்து பவர் ஆஃப் 3 ஃபேஸஸில் ஸ்டாண்டர்ட் டிவியேஷன் எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான ஒரு எக்ஸாம்பிள். இதை நீங்கள் மார்க்கெட்டில் நிறைய யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களோட சார்ட்ஸில் நிறையா ஆர்டர் பிளாக்ஸ் இருக்கும், நிறைய லிக்விடிட்டி ரைட்ஸ் இருக்கும். அதில் எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிஆர்ஏ மிட்டிகேஷனில் இருக்கிற ஆர்டர் பிளாக்ஸ்லையும் ட்ரை பண்ணி பாருங்கள். This is basically projecting order blocks and எங்கே வந்து ப்ரைஸ் எக்ஸ்பேண்ட் ஆகி போகும் அப்படிங்கிறத நம்ம கணிக்கிறது தான் standard deviation in price. And இந்த டாப்பிக்கை பற்றின அடுத்தடுத்த in-depth detailed discussions will be in my premium Discord. அடுத்தடுத்த வீடியோஸ் அதில் அப்லோட் பண்ணப்படும். அண்டு பப்ளிக் யூடியூப்லேயுமே என்னோட live stream and tape reading sessions அப்போது இதை பற்றி நிறைய விஷயங்கள் நான் பேசுகிறேன். Okay, thank you and hope this theory works. ஏதாவது ஒரு புது விஷயத்தை உங்களுக்கு இது கற்றுக் கொடுக்குன்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இது ஒர்க் பண்ணி பாருங்கள். மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் ட்ரேடிங்கில் உருவாக்கும். Context, higher time frame context தெரிஞ்சு யூஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் எங்கே வேணால் இருக்கிற ப்ரைஸை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபெயிலியருக்கோ இல்லை ஃபினான்ஷியல் லாஸஸ்க்கோ உள்ளுக்குள்ளே கொண்டு போகும். எந்த ஒரு ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜியும் டெஸ்ட் பண்ணி அதுக்கான நேரத்தை செலவிடாமல் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட லாஸுக்கு நீங்களே வழிவகுத்த மாதிரி ஆயிடும். ஓகே, ஸோ மறுபடியும் ஒரு ப்ரைஸ் ஆக்ஷன் வீடியோவோட வந்து உங்கள் எல்லாத்தையுமே பார்க்குறேன். அது வரைக்கும் ஸ்டே சேஃப்.